வணக்கம். நம்ம பணத்தை சேமிக்கிறதுக்கான முக்கியத்துவத்தை வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸில் வந்து நான் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் money saving challenges, gold saving challenges இந்த மாதிரி மணி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வருமானம் இருக்கும்போது பணத்தை சேமிக்கலை அப்படின்னா நம்ம ரிட்டையர் ஆகும்போது வருமானம் நின்ன பிறகு நம்மள்கிட்ட பணம் இருக்காது. அப்போது நம்ம மற்றவங்கள நம்பி தான் வாழ வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருப்போம். அதனால் நம்மளோட யங் ஏஜ்லேருந்தே நம்ம பணத்தை சேமிக்க ஆரம்பிக்கணும். பணத்தோடு சேர்ந்து நம்ம தங்கத்தையும் மிடில் கிளாஸ் மக்கள் சேமிக்கணும். இப்போது அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினா தங்கம் பெருகும் அப்படின்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. இந்த வருஷம் அக்ஷய திருதியை வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வருது. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா இப்போலேருந்தே நம்ம சேமிக்க ஆரம்பிக்கணும். அது எந்த வழிகளில் நம்ம சேமிக்கலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும், எதுக்காக நம்ம தங்கம் சேமிக்கணும், ஏன்னா எனக்கு வந்து பெண் குழந்தைகள் கிடையாது, அப்போ எதுக்கு எனக்கு தங்கம் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஆனால் தங்கம்ங்கிறது வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடு. அது ஒன்று தான் வந்து இன்ஃப்ளேஷனை தாண்டி வந்து ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியது ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு அப்புறம். இன்னொரு முக்கியமான அட்வான்டேஜ் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு லிக்விட் அசட். அதாவது நம்ம எந்த நேரம் நினச்சாலும் அந்த தங்கத்தை விற்று காசாக்கலாம். அப்படி இல்லைன்னா தங்கத்தை வச்சு கடன் எடுக்கலாம். இதனால நமக்கு எந்த ஒரு எமர்ஜென்சி டைம்லேயும் வந்து தங்கம் வந்து நமக்கு வந்து உதவி பண்ணும். அதனால நம்ம பெண் குழந்தைகள் இருந்தால் தான் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து முதல்ல விட்டுறணும். நம்ம மிடில் கிளாஸ் மக்கள் கண்டிப்பாக வந்து ஒரு போர்ஷன் தங்கம் வந்து சேமிப்பாக கண்டிப்பாக வச்சுருக்கணும். சரி, இந்த தங்கம் வந்து நகையாக மட்டும்தான் வாங்க முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம நகையாக வாங்கினோன்னா நம்ம மேக்கிங் சார்ஜ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நம்ம வந்து காயினாக வாங்கினோம் அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் கொடுக்க வேண்டியதில்லை. அதனால சேமிப்புக்கு நம்ம தங்கம் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி காயினாக வாங்குறது ரொம்பவே பெட்டர். சரி, இப்போது அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம ஒரு கோல்டு காயின் வாங்குறதுக்கு என்னென்ன வழிகள் வந்து பின்பற்றணும் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து அக்ஷய திருதியை என்னைக்கு வருது அப்படின்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி வருது. சரி, அதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஜான்வரி இருபத்தி ஒன்று. இன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நூறு நாட்கள் இருக்குது. அதாவது ஜனவரியில் இன்னும் பதினோரு நாட்கள் இருக்குது, ஃபெப்ரவரியில் இருபத்தெட்டு நாட்கள், மார்ச்சில் முப்பத்தோரு நாட்கள், அப்புறம் ஏப்ரலில் முப்பது நாட்கள் இருக்குது. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூறு நாட்கள் இருக்குது இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால். அப்போது இந்த நூறு நாட்களும் பணம் சேமிச்சேன்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து நம்மளால் தங்கம் வாங்க முடியும். சரி, முதல்ல எவ்வளோ தங்கம் வாங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒரு கிராம் தங்கம் வந்து நம்ம பிளான் பண்ணலாம். இன்னைக்கு ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு. ஸோ அதை வந்து ஒரு ரவுண்டாக ஏழாயிரத்தி முந்நூறு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது கோல்டு காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி ரெண்டுமே இருக்குது. அப்போது வேஸ்டேஜ் வந்து ஒரு மூணு சதவீதம், ஜிஎஸ்டி ஒரு மூணு சதவீதம். அப்போது அந்த ஒரு கிராம் கோல்டுலேருந்து வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் எவ்வளோ வரும் அப்படின்னா இரநூத்தி பத்தொம்போது ரூபா ரெண்டுக்கும் வரும். அப்போது மொத்தம் வந்து நானூற்றி முப்பத்தெட்டு ரூபா வரும். அப்போது ஒரு கிராம் கோல்டு காயினோட மொத்த மதிப்பு எவ்வளோன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு இருக்கும். அதை வந்து ஒரு ரவுண்டாக எட்டாயிரரூபா ஆக்கிக்கலாம். சரி, இப்போது நம்ம கோல்டு காயின் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டோம். அப்போ மொத்தம் நம்ம வந்து எட்டாயிரரூபா நம்ம வந்து சேர்க்கணும் இந்த நூறு நாட்களில். சரி, எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து டெய்லி சேவிங்ஸ், அதாவது தின சேமிப்பு. இந்த நூறு நாட்களும் டெய்லி ஒரு ஐம்பது ரூபாய் மட்டும் நம்ம எடுத்து வைக்கலாம். அப்போ அந்த மாதிரி எடுத்து வச்சிங்க அப்படின்னா நமக்கு மொத்தமாக ஐயாயிரம் ரூபாய் நம்மக்கிட்ட சேர்ந்துருக்கும். இது வந்து தின சேமிப்பு. அடுத்தது வார சேமிப்பு. இப்போ இன்னைக்கு இருபத்தோரு ஜனவரியிலிருந்து முப்பது ஏப்ரல் வரைக்கும் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்குது. அதாவது பதினாலு வாரங்கள் இருக்குது. அப்போது ஒவ்வொரு வாரமும் ஒரு நூறு ரூபாய் மட்டும் நான் எடுத்து வைக்கிறேன். அப்போ பதினான்கு வாரங்களில் ஆயிரத்தி நானூறு ரூபாய் நம்மக்கிட்ட சேர்ந்துருக்கும். இந்த வார சேமிப்புக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்ம காய்கறிகள், பழங்கள், அப்புறமா நான்வெஜ், ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்குறதுல கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வாரத்துக்கு ஒரு நூறு ரூபாய் வந்து ஒதுக்கி வச்சு இந்த மாதிரி சேமிக்கலாம். நம்ம சே பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம கொஞ்சம் நம்மளோட செலவுகளையும் வந்து சுருக்கிக்கணும். அப்போது நம்ம ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒதுக்கி வைக்கிற பட்ஜெட்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு நூறு ரூபாய் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் நமக்கு. அடுத்ததாக காயின் சேவிங்ஸ், அதாவது சில்லற காசு. நமக்கு டெய்லியுமே வந்து நிறைய வழிகளில் வந்து சில்லற காசு வரும். அதாவது கீரை வாங்குவோம், பூ வாங்குவோம், பக்கத்து கடைகளில் போய் வாங்குவோம். இந்த மாதிரி நிறையா சில்லற காசு கிடைக்கும். அதிலிருந்து ஒரு பதினாறு ரூபாய் மட்டும் டெய்லி நம்ம எடுத்து வச்சா போதும். அதில் வந்து நம்மளும் சேர்க்கலாம், இல்லைன்னா நம்ம குழந்தைங்களையும் சேர்க்க சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு சேமிப்பினோட முக்கியத்துவமும் அவங்களுக்கு தெரியும். அப்போது நூறு நாட்களும் டெய்லி ஒரு பதினாறு ரூபாய் மட்டும் நம்ம சேர்த்து வச்சுட்டே வந்தோம்னா ஆயிரத்தி அறநூறு ரூபாய் நமக்கு வந்து சேரும். சரி, இப்போ நம்ம மொத்தமாக வந்து எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து தின சேமிப்பு மூலமாக வந்து ஐயாயிரம் ரூபாய், வார சேமிப்பு மூலமாக ஆயிரத்தி நானூறு, அதுக்கப்புறம் சில்லற காசு சேவிங்ஸ் மூலமாக ஆயிரத்தி அறநூறு ரூபாய் சேர்த்துருக்கோம். அப்போ மொத்தமாக ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்றைக்கி நம்மக்கிட்ட எட்டாயிரம் ரூபாய் சேர்ந்துருக்கும். அப்போ இன்கேஸ் தங்கம் விலை கொஞ்சம் ஏறி இருந்தாலும் நம்ம இந்த எட்டாயிரம் ரூபாய் வந்து வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போது இந்த காசை வச்சு நம்ம வந்து ஈஸியாக ஒரு கிராம் தங்கம் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கிடலாம். அப்போது நமக்கு எவ்வளோதான் வருமானம் இருந்தாலும், குறைந்த வருமானம் இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி சிறுக சிறுக சேமித்து நம்மளாலையும் தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.